கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அடியனையும் சாட்சியாக நிறுத்தின அருமையான சகோதரர் டேனியல் அவர்களுக்கு அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் என்னுடைய சாட்சி ஒரு சிறிய பாடலை பாடி, ஒரு பல்லவி ஒரு சரணம் பாடி நான் சாட்சி சொல்லும்படி கர்த்தருக்குள் வாஞ்சிக்கிறேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன். அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவேன், என் ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா, மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா, என்னை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், உம்மை நாள்தோறும் போற்றுவேன். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுது ஸ்தோத்திரம். அளவில்லாவரின் கிருபைகளுக்காய் ஆயுள் முழுது ஸ்தோத்திரம்.
என் ஆயுள் முழுது ஸ்தோத்திரம். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன். நாள்தோறும் போற்றுவே, நாள்தோறும் போற்றுவே. ஹல்லேலூயா. எங்கள் அப்பா அம்மா வச்ச என் பேர் எனக்கு மாரியப்பன். இப்போ கத்தருக்குள்ள என்னுடைய பேர் வந்து பால் மோசஸ். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா, அதில் இந்த தாலுகாக்குட்பட்ட கிராமம் மாத்தாண்டபடி கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு நான் பிறந்தேன். எங்கள் குடும்பம் இந்து குடும்பத்தை சேர்ந்த குடும்பம். அவர் ஒரு ஒரு கோயில் வைத்து அந்த எங்கள் குடும்பத்தை அங்கத்தினர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது குடும்பத்தார் சேர்ந்து அந்த கோயிலை வழிபடுத்தி வராங்க. அதில் எங்கள் அப்பா வந்து சாமியார் இருக்காங்க, எங்கள் அம்மா அதுக்கு உதவியாக இருப்பாங்க. நாங்கள் வந்து இந்து கம்மாளர், தச்சு வேலை செய்கிறவங்க. எங்கள் அப்பாவுடைய பேர் வந்து பெயர் வந்து முனிசாமி ஆசாரி. அவர் எல்லோரும் ராஜா ராஜான்னு கூப்பிடுவாங்க. எங்கள் அம்மா பேர் வந்து உலகம்மாள். ரெண்டு பேரும் நல்ல ரெண்டு பேரும் நல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அன்பாக இருப்பாங்க. அவங்க வந்து தச்சு வேலை செய்து கிராமத்தில் உள்ள அந்த வண்டி வேலை, ஏற்கலப்பை வேலையெல்லாம் செய்வாங்க. நான் வந்து என்னை படிக்க, அதாவது கொஞ்சம் நான் கொஞ்சம் சேட்டைக்காரனாக இருந்தேன். அவங்களுக்கு வந்து இயேசு தெரியாது. அந்த குடும்பத்தை, இந்த குடும்பத்தில் நான் பிறந்தேன். என்ன ஒரு ஏழு வயசில் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க. சேர்த்து ஒரு அஞ்சு வரைக்கும் தான் என்னை படிக்க வச்சாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அந்த தச்சு வேலைக்கு என்னை வந்து உடன் கூட இருக்கணும்னு சொல்லி என்னை படிப்பை நிறுத்திட்டாங்க. அந்த ஊர் கிராம அதிகாரி முதற்கொண்டு என்னை படிக்க வைக்க சொல்லி சொன்னாங்க. அவங்க கேட்க மாட்டேன்னு சொல்லி அஞ்சோடு நிறுத்திட்டாங்க. நான் அவங்களோட உடல் வேலையாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்படி செஞ்சு அப்படியே கொஞ்சம் நாட்கள் அப்படி இருக்கும்போது, ஆனால் எங்கே பார்த்தாலும் எங்கள் ஒரே நாங்கள் அந்த அந்த கோயில், அந்த பலி செலுத்துவது, அந்த கடா வெட்டுவது, இதில் ரொம்ப தீவிரமாக நாங்கள் இருப்போம். எங்கள் கிராமம் முழுவதும் பூரா இந்துக்கள் தான். இந்த மாத்தாண்டபட்டி கிராமம்னு எடுத்தாலே ஃபுல்லாக இந்துக்கள் தான். அதில் கொஞ்சம் கொஞ்சம் பேர் இந்த ஆர்சி christian இருப்பாங்க. அவங்க அந்த அந்த கோயில் வழிபடுவாங்க. ஆனால் நாங்கள் ஃபுல்லாக அந்த கோயில் இந்த கோயில் சொல்லி எங்கள் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி எல்லா கோயிலிலும் எல்லாம் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு அஞ்சு கிடாய் வெட்டி சமைச்சு சாப்பிடு, இப்படி நாங்கள் பலி செலுத்தி வளர்ற பழக்கம். எங்கள் அப்பா வந்து எங்கள் குலதெய்வம் அந்த கோயிலில் வந்து சாமி ஆடுவாங்க. அவங்க தான் தலைமை சாமி. அவங்க சாமி ஆடுவாங்க. அப்படி தான் அந்த ஒரு வெறித்தனமாக இருந்தோம். நாங்கள் ஒரு பதினெட்டு என்ன வாலிப காலம் வரைக்கும் அவங்களோட இருந்தேன். அதுக்கப்புறமா தூத்துக்குடி பட்டணத்துக்கு வந்து அங்கே தொழிலுக்காக வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வந்து அதாவது நான் தச்சு வேலை வெள்ளி வேலை பில்டிங் வேலை செய்வதற்காக இங்கே வந்தேன். இங்கே வந்து நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு இந்த இருபத்தோரு வயசு வரைக்கும் இந்த வாலிப காலத்தில் என்கிட்ட இல்லாத கெட்ட பழக்கம் கிடையாது. அதாவது பீடி சிகரெட்டு பிடிப்பேன், பீடி பிடிப்பேன், சிகரெட்டு பிடிப்பேன், தண்ணி அடிப்பேன்.
தண்ணினா அதாவது அந்த போதைக்கு அடிமையாக கூட இருந்தேன். அதன் பிறகு அந்த நேரத்தில் இந்த பெண்கள் பழக்கம் கூட அதிகமாக இருந்தது. அது வெளியே யாருக்கும் தெரியாது. அவ்வளவு அந்த அளவுக்கு என்னால் அது ஒரு அடிமைத்தனத்தில் போக முடியல. எத்தனையோ சாமிகள்லாம் நம்ம நான் வணங்கி வந்தும் கூட எனக்கு அது வந்து அதுலேருந்து எனக்கு ஒரு மீட்பு தெரில. அது ஒரு எப்போ பார்த்தாலும் எனக்குள்ள ஒரு எமோஷன், எப்போதும் கோபம் தாபம் இப்படி தான் இருப்பேன். ஒரு நிம்மதியாக ஒரு மனநிலை ஓரளவு ச ஒரு ஒரு நாளும் நிம்மதியாக இருந்தது கிடையாது. நல்லா நிறைய சினிமா பார்ப்பேன். இப்படி தான் என் ஓட்டம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதாவது என் சம்பாத்தியங்கள் போகாமல் இப்படி தான் அழியுமே தவிர எந்த ஒரு பிரயோஜனம், வீட்டுக்கும் பிரயோஜனம் கிடையாது, நான் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத நான் வாழ்ந்தேன். ஆனால் இயேசுவை பற்றி எனக்கு தெரியாது. எண்பத்தி மூணாவது வருஷத்தில் நான் சென்னைக்கு போனேன். இதே மாதிரி இந்த ஊரில் நிம்மதி இல்லைன்னு சொல்லி அந்த ஊருக்கு போய் அங்கே ஒரு பொழப்ப பார்ப்பேன்னு சொல்லி அங்கே இருந்தேன். அங்கேயும் எனக்கு எனக்கு நல்ல ஒரு நிறைய வேலைகள்லாம் நல்லா கிடைச்சிது. நிறைய ஒரு பத்து பதினஞ்சு ஆட்களை கொண்டு வேலை செஞ்சேன். நிறைய சம்பாத்தியம் பண்ணேன். ஆனால் என்னுடைய பாவ பழக்கங்கள் என்னை விட்டு போகவே இல்லை. இந்த பீடி சிகரெட்டு, இந்த பெண்கள் தொடர்புகள்லாம் வந்து அதிகமாக தான் இருந்ததை தவிர அது ஒரு நாள் குறையவே இல்லை. அதனால எனக்கு ஒரு வெக்கமாகவும் இருந்தது. ஆனால் வெளிப்பார்வைக்கு எனக்கு என்னை வந்து ரொம்ப நல்லவன்னு சொல்லுவாங்க. என்னை வந்து மேஸ்திரிம்பாங்க. அவர் தூத்துக்குடி மேஸ்திரி நல்ல வேலை செய்வார், நல்ல வேலை கூட நிறைய வேலைகள்லாம் நிறைய கிடைக்கும், நிறைய ஆட்கள் செஞ்சாங்க. ஆனால் எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணி கூட ஆனால் எது ஒரு நிம்மதி இல்லாமல் அப்படி இருந்தேன். அப்படி நான் நிறைய கோயில் புண்ணிய ஸ்தலங்கள் நிறையா போயிருக்கிறேன். அங்கே ஆந்திரா போனால் திருப்பதி, அப்படி எப்படி திருத்தணி, அப்படி நான் போகாத புண்ணிய ஸ்தலங்கள்லாம் கொஞ்சம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் எல்லா ஸ்தலங்களும் போயிருக்கேன். கேரளாவில் சபரிமலைக்கெல்லாம் போயிருக்கிறேன். சபரிமலைக்கெல்லாம் மூணு முறை அப்படி போயிருக்கிறேன். திருப்பதிக்கு ஒரு கடைசி ஒரு முறை கூட கீழே அடிவாரத்துலேருந்து நடந்தே கூட போய் அந்த பள்ளிகளை செலுத்த போயிருக்கிறேன். அப்படின்னா எப்படியாவது நம்ம செய்ய ஏதாவது ஒரு தெய்வம் நமக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியை தந்துடாதா, ஒரு நல்ல வாழ்க்கையை தந்துடாதான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு அழுதுகிட்டே இருந்து கூட இருந்திருக்கேன். தனிப்பட்ட நாட்களில் ரொம்ப கண்ணீரோடலாம் வாழ்ந்திருக்கேன். ஏன் இப்படி நம்ம இருக்கிறோம், எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணுறோம், எதுவுமே மிச்சம் இல்லையே. அதே இது தூத்து சென்னையில் கூட குன்றத்தூரில் ஒரு ஒரு மூணு சென்ட் இடம் கூட விலைக்கு வாங்கியிருந்தேன். வாங்கி அப்புறமா கடைசியில் பார்த்தா எல்லாத்தையும் தோற்று போகிற அளவுக்கு எப்படி வந்ததோ அது அப்படியே போயிடுச்சு. போய் நிம்மதி இல்லாமல் தொண்ணூற்றி ஆறு ஃபஸ்ட்டில் தூத்துக்குடிக்கு வியாதியோடு வந்தேன். வியாதியோடு வந்து சிகிச்சையில் இருந்து அந்த ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அங்கே எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணணும் எல்லாத்தையும் தோற்றுட்டேன். எல்லாத்தையும் தோற்று ஒரு விடுதலை இல்லாமல் இங்கே வந்து வந்து இங்கேயும் வந்து அப்புறமா அந்த இந்த தூத்துக்குடி தூத்துக்குடியில் இந்த சிலுவப்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு இடம் வாங்கி அங்கே இருந்தோம். ஆனால் ஏசு அந்த இந்த இடத்துல கூட எந்த இடத்துலையுமே வந்து இயேசு கிறிஸ்து அப்படி யாராவது சொல்ல சொல்லக்கூடாது, தயவுசெய்து சொல்கிறேன், இப்போ இயேசு கிறிஸ்து பற்றி என்கிட்ட பேசாதீங்க. அவர் ஒரு வெளிநாட்டு ஒரு மனுஷன், அவர் இறந்து போனார், அவர் எல்லோரும் தெய்வமாக வணங்குறாங்க. அது நாங்கள் கிடையாது. எங்கள் தெய்வம் வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் நாங்கள் சாமி கும்பிட்டு வரோம். இன்றைக்கெல்லாம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு எங்களுக்கு நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லியே நான் இப்படி போவேன். நானும் நிறைய இடங்களில் குறி கேட்பேன், சவசியம் பார்ப்பேன். நான் மந்திரவாதிகளாக நிறைய பேர் பார்க்க போவேன். அவங்கள சொல்லுவாங்க, உனக்கு நேரம் சரியில்லைப்பா, அதனால் சாமி உனக்கு விட்டு தூரமாக இருக்குது, உனக்கு நேரம் சரியாயிட்டுனா சாமியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும் அப்படிவாங்க. நான் அது நிஜம்னு நினச்சிட்டு அப்படி தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். சரி, சாமியே நம்ம விட்டு விலக இருக்கும்போது நமக்கு எப்படி ஒரு நம்ம சம்பாத்தியெல்லாம் நமக்கு ஒரு வீடு தங்கும் அப்படின்னு சொல்லி நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்தேன். ஆனால் வெளிப்பார்வைக்கு எனக்கு அப்படி தெரியாது. ஏன்னா அந்த அந்த தெருவில் கூட அந்த அதில் என்னை வந்து நான் சென்னையிலேருந்து வந்ததுனால, சென்னை மாறி பண்ணாலே எல்லோரும் என்னை நேசிப்பாங்க. எல்லோரும் அந்த ஊரில் அந்த கமிட்டியில் எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து, செயலாளர்ன்ற பதவியை கொடுத்து, அந்த ஊரில் என்னை ஒரு பொறுப்பை கொடுத்து, நீங்கள் தான் நம்ம இந்த தெருவில் உள்ள எல்லா காரியங்களும் நடக்குன்னு சொல்லி, அங்கே ஒரு இந்து கோயில் கூட இருக்குது, அந்த கோயிலை பராமரிக்கணும், கோயிலோட நடத்தணும் எல்லாம் சொல்லி எனக்கு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்போ நான் எனக்கு நான் கூப்பிட்டேன்னா அந்த வீட்டில் அந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் என்னோட கிளம்புவாங்க. அப்படி ஒரு மரியாதை வச்சுருந்தாங்க. நான் அதுபோல் அந்த தெருவில் ஃபஸ்ட்டு அந்த அடிப்படை வசதி கூட அந்த தெருவில் கிடையாது. வெறும் மணலாக இருந்தது, பாலைவனமாக இருந்தது. அது ரோடு போட செய்யுது, ரோடு போடுறது, கரண்ட் வசதி, குடிநீர் வசதி எல்லாமே நாங்கள் அந்த அந்த அதிகாரிகளை இப்போ பேச வாங்கினோம். அந்த கோயிலை வந்து அதுக்கப்புறம் நம்ம பீரியடில் தான் அந்த எட்டு வருஷம் செயலாளர் இருக்கும்போது தான் கோயிலை கட்ட முடிஞ்சது. கோயிலை கட்டணும், அதுக்காக டொனேஷன் பண்ணி எல்லாம் அதுக்காக ரொம்ப வைராக்கியமாக இருந்தோம். அந்த அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் எங்கள் தெருவில் யாராவது ஒரு ஊழியக்காரங்க அப்படி வந்து அந்த கைப்பிரதி கொடுக்கும்போது நான் சண்டை போட்டுருவேன். இங்கெல்லாம் யாரும் வரக்கூடாது, இங்கெல்லாம் யாரும் வர, எங்களை ஏதாவது கேட்டேன்னா நாங்கள்லாம் ஃபுல்லாக இந்து மக்கள், நீங்கள் கிறிஸ்தவங்கள்ட்ட போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி கூட கொடுத்து விட்ருக்கேன். அவங்கள சண்டை போட்டு விட்ருக்கேன். அப்படி ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி அப்படி ஒரு மென்டாலிட்டி என்னுடைய என்னுடைய நெஞ்சதில். இயேசு கிறிஸ்துனாலே எனக்கு பிடிக்காது. இயேசு கிறிஸ்து அது என்னன்னு தெரியல, அது இயேசு கிறிஸ்து அவர் கடவுள் கிடையாது, அவர் ஒரு மனுஷன், அவர் இறந்து போனார், அவர் தெய்வமாக வணங்குறான்னு சொல்லி தான் அப்படி நான் அவரை குறித்த அவர் யார் பேசினாலும் சரி அவங்கள்ட்ட சண்டைக்கு போகிற மாதிரி தான் வேறு ஒரு எமோஷன் ஆயிடுவேன். அப்படி தான் நான் ஒரு ஒரு மென்டாலிட்டியில் இருந்தேன். அவர் எனக்கு பிடிக்காது, எனக்கு பேசினாலே பிடிக்காது. தயவுசெய்து பேச்சு விட்ருங்க, யாராவது கிறிஸ்தவங்களாக இருந்தால் கூட தயவுசெய்து பேசாதீங்க, மற்றதுன்னா அந்த மாதிரி இருந்துக்கிடுவோம் அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர, இப்படிமா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி நாலில் கூட எனக்கு மனசே சரியில்லாமல் ஒரே குழப்பமாகி பைத்தியக்கார மாதிரி ஆகி என் குடும்பம்லாம் அந்த வீடு ராசி இல்லை, ஒரே பேய் பிசாசு ஓட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் கூட அந்த தாளம் அந்த பக்கம் ஒரு வாடகை வீட்டில் போய், சொந்த வீடை விட்டுட்டு ஒரு வாடகை வீட்டில் போய் கூட குடியிருந்தோம். அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது நான் கொஞ்சம் அந்த சுனாமி அந்த ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி டைமில் கூட என்னை பழைய நண்பர்லாம் பார்க்கறதுக்காக சென்னை போயிருந்து அவங்க ஒரு ஆறு மாதம் அங்கே போய் அங்கே அவங்களோட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வேலை செஞ்சுட்டு இருந்து அந்த அந்த டைமில் அங்கே ஆறாம் மாதம் இங்கே வந்துட்டேன். அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஃபஸ்ட்டில் இங்கே வந்துட்டேன். வந்து அப்புறமா இங்கே வேலை பார்த்துட்டு இந்த குடும்பத்தோடு இருந்தேன். எங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, அதாவது எம்ஜிஆர் இறந்த அந்த மறு மாதம் எங்களுக்கு அந்த கல்யாணம் முடிஞ்சது. அது பேர் பேர் அந்த பிள்ளை தூத்துக்குடி தான். அந்த பிள்ளை பேர் முனியம்மாள் பேர் பேர் முனியம்மாள். ஆனால் அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவங்க வீட்டில் வளர்ந்த பிள்ளை. அவங்க ரூத்துன்னு பேர் வச்சுருக்காங்க. தயவுசெய்து ரூத்துன்னு சொன்னால் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அடித்து கூட போட்டுருவேன். ரூத்துன்ற பேர்லாம் சொல்லக்கூடாது, சரியா? ஆமாம், முனியம்மான்னு சொல்ல போய் உனக்கு கல்யாணம் முடிச்சேன்னு சொன்னேன். அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு குழந்தை வேறு பிறந்தது. அது பேர் தான் ஷேர்மக்கனி அந்த பிள்ளை பேர். ஏன்னா அது இந்த ஷேர்மக்கனின்னு பேர் வைக்கணும்னு சொல்லி இந்த இந்த ஏரல் சாமி பேரை தான் அந்த பேருக்கு வச்சுருந்தோம். அந்த பிள்ளை நல்லா வளர்ந்து அப்படியே ஒரு இருந்து அப்படி தான் நாங்கள் அப்புறம் தூத்துக்குடிக்கு வந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஃபஸ்ட்டில் இங்கே அந்த சென்னைக்கு வந்து தூ சென்னையிலேருந்து தூத்துக்குடிக்கு வந்துட்டோம். தூத்துக்குடியில் இருந்து தான் அந்த அந்த கோயில் இந்த இதெல்லாம் வந்து அந்த பராமரிப்பெல்லாம் பண்ணோம். அங்கே இருக்கும்போது தான் நிறைய ஒரு குழப்பங்கள், அதாவது வீட்டிலேயே குடியிருக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு அது அப்படி ஒரு என்ன நடக்குன்னே தெரியாது. திடீர்னு வரும், திடீர்னு போகும், சண்டை காய்ச்சல் வரும், அது எதனமோ வரும். ஒரு ஆபத்த ஒரு ஆபத்தான நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதியாக இருக்காது. ஒரு பய பயம் நிறைந்த வாழ்க்கையாகவே வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போ அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை இருக்க போட்டுக்க சொல்லிட்டு நாங்கள் ஒரு வாடகை வீடு பிடிச்சி இந்த வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது தான் அப்புறம் அந்த பிள்ளைக்கு ரொம்ப முடியாமல் போயிட்டா. அதாவது அவளுக்கு என்னதான் செய்யணும்னு தெரில. அதாவது வயிற்று வலிக்குன்றா, நெஞ்சில் பரண்டது, ஏதோ ஒரு ஒரு உள்ளேருந்து இந்த ஈரக்கொலையை பரண்டது அப்படின்னு சொல்கிறா. அந்த டைமில் நாங்கள் அது எப்போன்னா அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூன் மே மா மே மாதம் முப்பதாம் தேதி முப்பது முப்பத்தோராம் தேதி நினைக்கிறேன். அப்போ அந்த ராத்திரிலாம் கொண்டு போய் அந்த ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வச்சு அப்படி பார்த்துட்ருக்கோம். குளுக்கோஸ் ஏறுறது என்னென்னமோ பண்ணுறாங்க. அந்த பிள்ளைக்கு என்ன செய்கிறதுனே அது தெரில. எவ்வளவோ போராடுறாங்க. ஆனால் அந்த பிள்ளை அழுது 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 காலைல ஒரு எட்டு மணி போல் இருக்கும். அந்த கண்ணு மொழிலாம் வெள்ளை மொழி வந்துட்டு கருமொழிலாம் போயிட்டு சாகக்கூடிய கண்டிஷன் இருக்குது. நாங்களும் எல்லா தெய்வங்களையும் ஆண்டவரே அந்த எல்லா தெய்வங்களையும் கூப்பிட்டு வியாதி பிள்ளையை காப்பாற்றிருங்கன்னு சொல்லி கேட்குறோம். எந்த ஒரு பதிலும் இல்லை. பிள்ளை சாகக்கூடிய அந்த நிலையில தான் எனக்கு எந்த தெய்வத்தை நான் வெறுத்தனோ என் வாயில் வருது. என் வீட்டம்மாட்ட சொல்கிறேன், அம்மா யாராவது இந்த இயேசுனார் கோயிலுக்கு போகிறவங்களை கூப்பிட்டு வந்து ஒரு Jebam சொல்ல சொல்லுவோமா, அப்படியாவது பிள்ளை பிழைச்சிட மாட்டாளா அப்படின்னு சொல்லி நான் சொல்லும்போது, ஐயா போய் கூப்பிட்டு வாங்க ஐயா அப்படிங்கும்போது நான் வேகமாக சைக்கிள் எடுத்துகிட்டு ஓடுறேன். சைக்கிள் எடுத்துகிட்டு ஓடி ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஊழியக்காரரை அப்படியே கூப்பிட்டுட்டு வாரேன். ஐயா கொஞ்சம் வாங்கலையா, என் பிள்ளை ரொம்ப சிக்காக இருக்கா, கொஞ்சம் வந்து ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்ட உடனே அந்த மனுஷன் வந்து தயவாக வந்து அந்த பெட்டில் நின்றுக்கிட்டு ஒரு சின்ன Jebam தான் பண்ணார். ஆண்டவரே இந்த பிள்ளைக்கு உயிர் மீட்சியை தாரும், அந்த பிள்ளைக்கு ஆண்டவரே இந்த உயிர் வீச்சை தந்து பிள்ளைய சாட்சியை நிறுத்த சொல்லி ஒரு சின்ன Jebam பண்ணார். அப்போ சீவம் போல இருந்த பிள்ளை எந்திரிச்சு உட்காந்துட்டான். அப்போ பார்த்தான் பாருங்க, ஆண்டவரே இப்படி ஒரு தெய்வமா, இப்படி ஒரு கடவுளா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆச்சரியம்னா அப்படி ஒரு ஆச்சரியம். ஆமாம், அப்படி ஒரு இப்படி ஒரு கடவுளை நான் பார்த்தேன், சாவ கிடந்த பிள்ளையே உயிரை கொடுத்து காப்பாற்றினாரே அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கு எங்களை நாங்கள் மூணு பேருமே அந்த டைமில் நாங்கள் ஒப்பு கொடுத்தோம். ஆமாம், ஏசப்பா தான் நம்ம கடவுள், அவர் தான் எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுத்து அங்கே அந்த வாடகை வீட்டு பக்கத்துலேருந்து ஒரு சர்ச்சுக்கு நாங்கள் போய் கேட்டோம். அவங்க வந்து வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுக்கிட்டாங்க, சேர்த்து கொண்டாங்க. அந்த சபையில் நாங்கள் மூணு பேருமே நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்டு அவருக்காக நாங்கள் வாழ ஆரம்பித்தோம். வாழ ஆரம்பிக்கும் போது கூட எனக்கு இந்த துன்மார்க்கமான இந்த பழக்கம், அந்த பீடி சிகரெட்டு என்னால் விட முடியல. ஆண்டவர் என் மகளுக்கு அந்த அந்த ஜீவனை கொடுத்தாரு. அவர் அதிலிருந்து பிள்ளை நல்லா வளர்ச்சி அடைஞ்சது, நல்ல ஆரோக்கியமாக ஐக்கிய ஐக்கிய நல்ல ஆரோக்கியமாக ஆகிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் இன்னும் சொந்த வீட்டுக்கு நாங்கள் போகலை, இந்த வாடகை வீட்டில் இருந்தோம். அப்போ அந்த அப்போ சபைக்கு போய்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஒரு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது பாஸ்டர் சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் சண்டே வந்து நீங்கள் தொழில் போகக்கூடாது ஐயா, ஆராதனைக்கு வந்துடணும் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எனக்கு அந்த யா யா சண்டே தான் வியாபாரம் நல்லா நடக்கும். அதனால் ஆண்டவருக்காக அதை விட்டுட்டேன். விட்டுட்டு அந்த ஆராதனைக்கு மற்ற அந்த ஊழியங்களுக்கு கடன் செல்வேன். அந்த ஆராதனை டைமில் கூட என்னால் அந்த பீடி பிடிக்காமல் என்னால் இருக்க முடியாது. அந்த அந்த காணிக்கை நேரத்தில் வந்து சர்ச்சுக்கு பின்னாடி வந்து கப்பு கப்புன்னு ரெண்டு அந்த தம் அடிச்சிட்டு இருப்பேன். அப்படிமா என்ன அந்த அதாவது என்னை விட்டு போகாமலே இருந்தது. ஏறத்தாழ நாங்கள் அந்த ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி ரட்சிக்கப்பட்டோம். அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம், முழு முழு மனதோடு ஏற்றுக்கொண்டோம். அவரே என் பாவங்களுக்காக மரித்தார், எங்களுக்காக உயிர்த்தெழுந்தார் சொல்லி அவரை ஏற்றுக்கொண்டு பாவ அறிக்கையெல்லாம் அறிக்கை செய்து அவரை ஏற்றுக்கொண்டோம். அதுலேருந்து ஒரு முப்பது நாள் கழித்து முப்பது நாள் வரைக்கும் அந்த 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 கோபங்கள் எனக்குள்ள எனக்குள்ள இருக்கிற அந்த ஆதங்கள், அந்த பழைய அந்த பாவ பழக்கங்கள் அது எல்லாம் கண்ணுக்குள்ளே வருது. ஆனால் ஜாண்ட என் பிள்ளையை காப்பாற்றினார் நல்லது, ஆனால் எனக்குள்ளே இருக்கிற அந்த பாவங்கள் கொஞ்சம் கூட மறையலை. அப்போ அதுக்காக நான் சப்பா நான் அந்த நான் இப்படி பாவியாக இருக்கிறேன்னு நம்ம எனக்கு முற்றிலுமா என்னை சுத்தமாக்குன்னு சொல்லி நான் Jebam பண்ணுவேன். டெய்லி காலைல நல்லா Jebam பண்ணுவேன். ஆமாம், அவங்க பாஸ் என்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் செய்வேன். நான் அடிக்கடி நம்ம வீட்டில் கூட்டம் வைப்பாங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போது அப்போது ஒரு நாள் அந்த முப்பதாம் தேதி நினைக்கிறேன், அந்த ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடந்துச்சு. அப்போது எங்களை பாஸ்டருங்க அறிமுகப்படுத்தி நீங்கள் கூடைக்கு போங்க, சாயங்காலம் போங்கன்னு சொன்னாங்க. அந்த போய் நான் கடைசி நேரத்தில் போயிருந்தேன். அப்போது அந்த அதில் வந்த ஊழியக்காரர் ஒருத்தர் தெரியாது எனக்கு, இதில் சிலர் இருக்கீங்க, ஒரு சில பாவங்களை உங்களால் விட்டு விட முடியாமல் தவிக்கிறீங்க, விட்டு விடணும்னு நினைக்கிறீங்க, போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கீங்க, அதை விட்டுன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் விட முடியாமல் தவிக்கிறீங்க, அப்பேற்பட்டவங்களாம் அவங்க அப்படி எழுந்திருங்க அப்படின்னாங்க. நான் மொதலாக எழுந்திரிச்சேன், கொஞ்சம் முன்னாடி வாங்கன்னாங்க.
முன்னாடி போனேன், ஸ்டேஜுக்கு நேரம் முன்னாடி போனேன். போனோடனே எங்களுக்காக என்ன போல் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்தாங்க, எங்களுக்காக Jebam பண்ணாங்க. அப்போவே என்னை விட்டு ஒரு ஆவி, என்னை விட்டு ஒரு கரைன்னு என்னை விட்டு ஒரு ஆவி இப்படி வேச்சு புரிட்டுன்னு போச்சு. போன உடனே அது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரீயாக இருந்தது, விடுதலையாக இருந்தது, உடம்பு சரீரம்லாம் லேசாக இருந்தது. உடனே பேண்ட் பாட்டில் அந்த பீடிலாம் ஒடிச்சு போட்டு அன்னைக்கு விட்டது தான் ஐயா. அந்த அதுலேருந்து அந்த கெட்ட பழக்கம் என்னை விட்டு அந்த நினச்சி கூட பார்க்க அளவுக்கு எனக்கு கிட்டே வர்றது கிடையாது. ஆமாம், ஆண்டவருக்காக வாழ்ந்தோம், ஆண்டவருக்காக இருந்தோம். அப்படியே வாழ்ந்து பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சது, அவனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அப்போது ஆண்டவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் நினைக்கிறேன், அப்போவே என் ஆண்டவர் என்னோட பேசுகிறார், நீ எனக்கு ஊழியத்துக்கு வேணும், என் ஊழியம் செய்வாயான்னு கேட்குறாரு. ஐயா நான் நல்லவன் கிடையாது ஐயா, நான் ஒரு அருவருப்பானவன், நாம் ஊழியத்துக்கு நான் லாய்க்கில்லாத ஆள். நான் இப்போ மிஷனரி காணிக்க தாங்குறேன், தசமாக கொடுக்குறேன், காணிக்க கொடுக்குறேன், இன்னும் கூட என் செலவில் நிறுத்திக்கிட்டு இன்னும் கூட அதிகமாக நான் காணிக்க ஊழியத்தை தாங்குறேன் ஐயா, என்னை விட்டுருங்க எசப்பான்னு சொல்லி நான் எனக்குள்ளே பேசுவேன். பேசும்போது கர்த்தர் இல்லை, நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும்னு சொல்லி என்னை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பிறந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசுனாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பிறந்துட்டு பிறந்துட்டு அப்புறம் அந்த அப்பவும் ஆண்டவர் என்னோட பேசிக்கிட்டாங்க. நானும் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லியிருந்தேன்னா கடைசியில் எனக்கு இந்த ஆலன்பால் இந்த விருதுநகர் விருதுநகரில் பிளஸிங் tv அவங்களுடைய செய்திலாம் அடிக்கடி கேட்டிருக்கேன். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட புதுசில் அவங்க tv சேனல் வச்சது. அப்போது அப்போ தான் ஏஞ்சல் tv வச்சுருந்தாங்க. அவங்களுடைய சாட்சியெலாம் கேட்பேன். அப்போது இந்த மாதிரி நான் ஊழியத்துக்கு கூப்பிடும்போது நான் மாட்டேன் மாட்டேன்னு சொன்னேன். கடைசியில் ஆண்டவர் நான் ஸ்கூட்டரில் போகும்போது என் கையெல்லாம் உடஞ்சி இந்த உடஞ்ச கையோடு நான் ஆண்டவர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லி அவர் சொன்ன சாட்சி எனக்கு ஞாபகத்தில் இருந்தது. அதனால் திரும்ப என்னுடைய வேலையில் வந்து கர்த்தர் ரொம்ப நெருக்கத்தை கொடுத்தார். நான் எதை பிரியப்பட்டு வேலை செய்தனோ அந்த வேலை நெருக்கத்தை கொடுத்தோன்னே எனக்கு யோசனை வந்துட்டு, நம்ம கைகால் முறியதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஊழியத்தை ஒப்பு கொடுத்தோன்னு சொல்லி உங்கள் ஊழியத்துக்கு நான் மனதார வாரையா, இதோடு நான் வேலையெல்லாம் விட்டுருந்தேன், எங்களை நீங்கள் நடத்துங்க சுவாமின்னு சொல்லிவிட்டு எங்களை குடும்பமாக நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஊழியம் செய்கிறோம். இப்போ ஊழியம் செய்கிறோம். கர்த்தருடைய கிருபையால் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷ காலமாக இப்போ ஆயிடுச்சு. ரெண்டு இடத்துல ஊழியம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அழகும் ஒரு சபையும் சுனாமிக்கான தாய் சபையை ஒரு சபையை வச்சு நடத்தி ஒரு வேண்டு வீட்டை வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது மக்கள் குடும்பங்கிட்ட வந்துட்டுருக்காங்க, குறைவெலாம் வந்துட்டுருக்காங்க. ஆனால் ஆண்டவர் எங்களை நல்லா நேர்த்தியாக சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கிறார் கர்த்தருடைய கிருபையினால். இப்போது நாங்கள் எந்த ஒரு குறை இல்லாமல் ஆண்டவர் சாட்சியாக நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். எந்த தெய்வத்தை நாங்கள் வேண்டான்னு சொல்லி, எந்த கடவுளை வேண்டாம்னு சொல்லி இருந்தோமோ அந்த தெய்வம் எங்களை குடும்பத்தை ஆசீர்வதித்து என் மூலமாக நிறைய குடும்பம் நிறைய குடும்பங்களை ஆண்டவர் ரட்சித்துட்டு இருக்கிறாரு. எங்கள் மூலம் கொடுத்த வாக்குத்தத்தை நிறைவேற்றுக்கிறாரு.
எனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்னென்னா, யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நாலு பத்தில் சொல்கிறது, அவனோடு கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும், உன்னோடு இருக்கிற ஜனங்களை கர்த்தர் செய்ய காண்பார் என்று சொன்ன வாக்கை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிற போகிற இடத்துல ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அற்புதம் செய்கிறாரு. முதல்ல ஊர்களுக்கெல்லாம் தொலைபேசி மூலமாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிரியை செய்கிறார். இப்படியாக எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார் ஐயா. நாங்கள் இப்போ குடும்பமாய் கர்த்தருக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ரெண்டு இடத்துல ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு இன்னொரு இன்னொரு சின்ன ஒரு அந்த பக்கம் இருக்கிற சபை சின்னதாக இருக்கிறனால இன்னொரு பெரிய சபை ஒன்று கட்டி கர்த்தர் கிருபை செய்தார். அந்த இடத்த தரிசனமாக தந்தார். அதை நாங்கள் கட்டி கொண்டு இருக்க ஆண்டவர் கிருபையால் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் மீதியான வழியில் முடி இருக்குது. நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். மேலும் நாங்கள் இப்போ என்னுடைய மகளுக்கு வந்து திருமணமாகி அவனுக்கு ரெண்டு பேர பிள்ளை, ஒரு பையனும் ஒரு பேரனும் ஒரு பேத்தி இருக்கிறாங்க. அவங்க படிக்கிறாங்க. அவங்களும் சேர்ந்து இப்போ நம்ம பகுதி நேரமாக ஊழிச்சுறாங்க. நானும் என் வீட்டம்மாவும் சேர்ந்து நாங்கள் முழு நேரம் ஊழியமாக செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆமாம், செஞ்சிட்டு இருக்கிறோம். இவ்வளோ நேரமும் என்னுடைய சாட்சியை கேட்ட உங்களுக்காக நான் செபித்துக் கொள்கிறேன். இப்போது இந்த வாய்ப்பை கொடுத்த அருமையான சகோதரனுக்காக செபிக்க போகிறேன். தகப்பனே, சோத்திரே சப்பா, ஆண்டவரே, அடியேனையும் பரிசுத்தா உங்களிடம் வரும்போது நீங்கள் யூதாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கிலும் சாட்சி அப்படின்னு சொன்ன தெய்வம் இந்த மகனை ஆண்டவரே இந்த இடத்துல சாட்சியாக நிறுத்தின தயவுக்காக நன்றி. தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே உமக்கென்று தெரிந்தெடுத்தீரு, என்னை பிரித்தெடுத்தீரு, உமக்கென்று தெரிந்தெடுத்தீங்களப்பா. ஆண்டவரே, மற்ற ஜனங்களை விட்டு என்னை பிரித்தெடுத்து நீ என்னுடைய பிள்ளை, நீ எனக்காக நீ ஊழியம் செய்யணும்னு சொல்லி என்னை பேர் சொல்லி அழைத்து இந்த ஊழியத்தை ஆசீர்வதித்தீங்கப்பா. இப்போதும் தகப்பனே, இந்த சாட்சியை சாட்சியை ஏற்படுத்தின இந்த சாட்சியை கொடுக்கும்படிக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அருமையான இந்த சகோதரனுக்காக, டேனியலுக்காக, அவருடைய மனைவி மக்களுக்காக ஜெபிக்கிறப்பா. உங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய ஊழியங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே சோத்திரம். இது போன்ற அநேக சாட்சிகளை பகிர்ந்தும்படிக்கு, இந்த சாட்சிகளை கேட்டு அநேக ஜனங்கள் உமக்குள்ளாக வளரும்படிக்கு, ரட்சிக்கப்படும்படிக்கு தேவன் அனுக்கிரகம் செய்வீராக. ஆசீர்வதிங்கப்பா. இவங்க ஊழியங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருகட்டும், நல்லா விருத்தி அடைச்சிங்கப்பா. ரெண்டு சாமுவேல் அஞ்சு பத்தில் வாசிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனை தேவன் தன்னோடு இருந்தார். வார்த்தைப்படி நீ தானியேலோடு இருந்து, அடிமையான சகோதரனோடு கூட இருந்து அந்த போகிற காரியங்களெல்லாம் ஆண்டவரே வாய்க்க செய்து ஆண்டவரே அதை விருத்தி அடைச்சது. ஊழியங்களை நாளுக்கு நாள் நாட்கள் நாள் விருத்தி அடைச்சது. கர்த்தர் மகிமைப்படும் இருப்பா. தகப்பனே சோத்திரம் சோத்திரம். ஹல்லேலூயா. அடியேனையும் ஆண்டவரே இந்த சாட்சியாக நிறுத்தின தயவுக்காக துதிக்கிறோம். ஆண்டவரே, மாரிப்பண்ண என்ற பெயரை இந்த நாளிலே தேவன் உமக்கண்டு ஆண்டவரே சோ தெரிந்தெடுத்து ஆண்டவரே சோ இந்த பால்மோசஸ் என்ற நாமத்தை தந்து ஆண்டவரே இந்த சாட்சியை நிறுத்தின தயவுக்காக துதிக்கிற சோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே சோத்திரம். என்னை போன்ற ஆண்டவரே கஷ்டத்தில் வாழ்கிற மக்களுக்கு இதை அனுக்கிரகம் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. நீ உலக மனுக்குலத்துக்காக என் தேவன் இந்த பூமிக்கு இறங்கி வந்து மனுக்குலத்தில் மனிதனாய் அவதரித்து ஆண்டவரே வளர்ந்து மூன்று வருஷ காலமாக ஊழியம் செய்து உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி ஆண்டவரே இந்த ஜனங்களை முழு எனக்காக இந்த முழு மனுக்குலத்தாக ஆண்டவரே சோதனை அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இரத்தம் சிந்தி ஆண்டவரே ஜீவனை கொடுத்து முன்னால் உயிர்த்தெழுந்த அன்பு தெய்வமே, எங்களுக்குள்ள வாசமாக இருக்கிற உலகமெங்கும் வியாபித்துக் கொள்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி ராஜா. என்னை போன்ற இந்த நாட்களிலே இந்த கடந்த நாட்களிலே நான் வாழ்ந்த வாழ்க்கையில என்னை போன்ற அடிமைத்தனத்தில் இருக்கிற சங்கடத்தில் வாழ்ந்து கொடுக்கிற மக்களை கர்த்தர் ஆசீர்வதித்து விடுவிக்கும்படியாய் செபிக்கிறப்பா. ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வீராக. ஆண்டவரே அப்பா அம்மா துதிக்கிறோம் துதிக்கிறோம். என்னை போன்ற அப்பா அம்மா துதிக்கும் ஆண்டவரே ஹல்லேலூயா. அந்த அடிமைத்தனத்துக்குள்ளாக ஆண்டவர் விட்டுவிட முடியாத படி வாழ்ந்து கொடுக்கிற தவித்து கொடுக்கிற ஆண்டவர் இளைஞர்களையும் பெரியோர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அவங்கள தொடுங்கப்பா தொடுங்கப்பா. ஆண்டவரே அவங்கள ரட்சித்து சாட்சி எடுத்துங்க. இந்த வரைக்கும் ஆயத்தப்படுத்துங்கப்பா. இந்த உலகம் முழு மழுக்கடமும் ஆண்டவரே வரைக்கும் ஆயத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தர் மகிமைப்படுவீராக. இந்த ஊழியரை ஆசீர்வதிங்க, இந்த சபையை ஆசீர்வதிங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தொடர்ந்து பலப்படுத்துங்கப்பா. இந்த சாட்சி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. எல்லா மகிமை கனமும் துதி உமக்கு செலுத்துறோம். எங்களை தாழ்த்தி விடுறோம். இயேசு கர்த்தர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ Calling T V நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.